இன்னைக்கு தேர்தல்லாம் வெற்றிங்கிறது ரிசல்ட் அன்னைக்கு தெரியும். ஆனால் கடந்த வாரமே இந்த அணி வெற்றி பெற்றுச்சுன்னு அண்ணன் தான அண்ணன் சேர்ந்து எங்களை உங்கள் முன்னாடி எங்களோட சேர்ந்து இந்த அணி வெற்றி பெற்றுச்சுன்னு அறிவித்தார். அதையும் மெருகூட்டுற வகையில் மாபெரும் வெற்றி அப்படிங்கிறத இன்னைக்கு அண்ணன் கலைப்புலி சேகர் அண்ணன் சேர்ந்ததுனால எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அண்ணன் சேகரன் அவர்களுக்கும் அண்ணன் சிவா அவர்களுக்கும் அண்ணன் தானு அவர்களுக்கும் இந்த நேரத்தில் உங்கள் முன் நன்றியை நாங்கள் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். தேர்தல் ப்ரொடியூசர்ஸ் எவ்வளோ தூரம் பாதிக்கப்பட்டிருக்காங்க ஏற்கனவே உங்களுக்கெல்லாம் சொல்லியிருக்கோம். அவங்களுக்கு என்ன செய்யணும் என்ன செய்ய முடியும் அப்படின்லாம் ஏற்கனவே தேர்தல் அறிக்கையெல்லாம் கொடுத்துட்டோம். இந்த தேர்தலில் நிற்கிறது ரெண்டு பேர் தான். ஒன்று அவர் கேஆர் தலைமையிலான அணி, இன்னொன்று ராதாகிருஷ்ணன் தலைமையிலான அணி. Vishal தலைமையிலான அணிக்கு இங்கே ஓட்டே இல்லை. ஒரு நூறு ஓட்டு கூட அவங்க வாங்க மாட்டாங்க. நீங்கள் ரெண்டாம் தேதி எண்ணும்போது தெரிஞ்சுக்குவீங்க. இது PRODUCER COUNCIL. இங்கே யாருக்கு ஓட்டு போடணும்னு சொல்லி எல்லா தயாரிப்பாளர்களுக்கும் தெரியும். அவங்களாம் ஆல்ரெடி டிசைட் பண்ணிட்டாங்க. ஓட்டுலாம் கேட்டுட்டு வெளியூர்லாம் போயிட்டு இப்போ ஒன்றும் நடக்காதுன்னு தான் என் நண்பர் Vishal வந்து புதுசாக ஒரு புது திட்டத்தை அறிவிச்சிருக்காரு. நாளை மறுநாள் ஏதோ நடிகர் சங்க கட்டடத்தை அடிக்கல் நாட்ட போகிறாராம். கடந்த வருடம் மார்ச் அஞ்சாம் தேதி அதுக்கு அடிக்கல் நாட்டினது நானும் அண்ணன் நாசர் அண்ணனும். ஏன்னா மார்ச் அஞ்சு எங்கள் ரெண்டு பேருடைய பிறந்த நாள். அன்னைக்கே வாஸ்துப்படி இன்னைக்கு தான் அடிக்கல் நாட்டன்னு சொல்லி குழியெல்லாம் தோண்டி கல்லை போட்டு மூடி எல்லாம் பண்ணிட்டோம். இப்போ மறுபடி என்ன அடிக்கல் நாட்டுறாருன்னு எங்களுக்கு தெரியல. உண்மை, கடந்த வருடம் மார்ச் அஞ்சாம் தேதி நாசர் அண்ணனுக்கு எனக்கு பிறந்த நாள். அன்னைக்கே அடிக்கல் நாட்டணும் வாஸ்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆட்களை கூட்டிகிட்டு வந்து ஒரு குழியை தோண்டி செங்கல்லாம் போட்டு மூடிட்டோம். இப்போ இது புதுசாக இன்னொரு அடிக்கல் நாட்டுறாரு, அது எதுக்குன்னு தெரியல. இது ப்ரொடியூசர்ஸ் தேர்தல். அந்த நாடகத்துக்கெல்லாம் இங்கே மயங்க மாட்டாங்க. அவர் என்ன நினைக்கிறார், இங்கே நான் சொன்னதை செஞ்சுட்டேன் அடிக்கல் நாட்டிட்டேன் அப்படின்னா இங்கே ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு நினைக்கிறாரு. நண்பருக்கு தேர்தலை தெரியாது. தேர்தலை தெரிஞ்சுக்கிறதுனா தேர்தலுங்கிறது ஒவ்வொரு கூட்டத்திலையும் மக்களுடைய மனநிலை மாறும். ஒவ்வொரு ஊரில் நாங்களாம் அரசியலில் இருக்கோம், ஒவ்வொரு ஊருக்கும் அந்த மக்கள் வேற மாதிரி மைண்டில் இருப்பாங்க. அந்தந்த ஊருக்கு அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசணும்.
இங்கே இருக்க ப்ரொடியூசர்ஸ் இவங்களுக்கு என்ன தேவை, இவங்களுக்கு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி ஓட்டு கேளுங்க. உங்களுக்கு ஓட்டு போட்டால் வாங்கிக்கோங்க, நாங்கள் யார் வேணான்னு சொல்ல. அதுக்காக நீங்கள் இந்த தேவையில்லாத நாடகங்களை திரும்ப திரும்ப அரங்கேற்றாதீங்க. அது உங்களுக்கு கெட்ட பேர். பார்க்குறவங்க உங்களை வந்து தவறாக நினைப்பாங்க. அந்த மாதிரி தவறான வேலைகளை விட்டுருங்க. இங்கே போட்டி எங்களுக்கும் அண்ணன் கேஆர் அவர்களுக்கும் தான் நடக்க போகுது. அதில் நாங்கள் தான் வெற்றி பெற போகிறோம். இதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ரெண்டாம் தேதி ஈவினிங் அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு அண்ணன் கலைப்புலி சேகரன் அவர்களும் அண்ணன் கலைப்புலி தானி அவர்களும் அண்ணன் சிவா அவர்களும் தான் மகுடம் சூட்ட போகிறாங்க. அதை நீங்கள் எல்லாரும் வந்து வாழ்த்துங்க. நாங்கள் உங்களை மாதிரி ஜெயிச்சுட்டு தோத்தவங்களை நீக்க மாட்டோம். உங்களையும் எங்களுடைய பதவியேற்பு விழாவிலேருந்து அனைத்து நிகழ்ச்சிக்கும் கூப்பிடுவோம். நீங்களும் வரணும். நன்றி, வணக்கம்.